புறநகர் ரயில் சேவை திடீர் நிறுத்தம். இன்று காலை பகல் பதினோரு முப்பத்தைந்து மணி அளவில் கிண்டியில் மின்சார ரயில் திடீரென்று நிறுத்தம். நிறுத்தத்துக்கான காரணத்தை railway துறை வெகு நேரமாக அறிவிக்காததால் பயணிகள் கொந்தளிப்பு. இதையடுத்து ரயில் காலதாமதமாக புறப்படும் என்று கூறிய நிலையில் railway டிராக்கில் மரம் ஒன்று விழுந்து மின்சார தடை ஏற்பட்டுள்ளதால் ரயில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. கிண்டி சைதாப்பேட்டைக்கு இடையில் இந்த ரயில் தடை ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. இதையடுத்து அனைத்து ரயில்களும் தாம்பரத்திலிருந்து பீச்சுக்கு செல்லும் ரயில்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரயில் சேவை பாதிப்பு, பயணிகள் கொந்தளிப்பு. இதனால் பயணிகள் அதிருப்தியை தெரிவித்தனர். அரை மணி நேரம் நிறுத்தத்துக்கு பிறகு பீச்சிலிருந்து தாம்பரத்தை நோக்கி வண்டிகள் புறப்பட்டு வர ஆரம்பித்த நிலையிலும் தாம்பரத்திலிருந்து பீச்சுக்கு செல்லும் வண்டிகள் புறப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ரயில் சேவை பாதிப்பதால் பயணிகள் தங்களது அதிருப்தியை தெரிவித்தனர்.